நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. mhc exam வந்து கடந்த முறை எழுதிருப்பீங்க, நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆயிருப்பீங்க. அந்த தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. அந்த தோல்விக்கு ரொம்ப காரணம் அப்படின்றது நீங்கள் வந்து சரியான திட்டமிடாம இந்த எக்ஸாமை வந்து எழுதுனது. அப்படியே நிறைய பேர் நீங்கள் எழுதி இப்போ பாஸ் பண்ணி போனாலும் இந்த ப்ராக்டிக்கல், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிகிரி குவாலிஃபிகேஷன், இந்த சூழ்நிலை இப்போனால உங்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து மிஸ் ஆயிருக்கும். நிறைய பேர் இந்த எம்ஹெச்சிசியில் கோர்ட்டில் எப்படியாவது வேலை போயிடணும் அப்படின்னு நிறைய பேர் எய்ம் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? உங்களுக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, அடுத்து வருகின்ற எம்ஹெச்சிசிக்கு உங்களை தயார்படுத்தி விடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்கிறாங்க. இப்போ கரண்ட்டில் நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் அவ்வளோவா வீடியோ போட மாட்டோம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஒரு கிளாஸ் மாதிரி ரெடி பண்ணி அதில் மாணவர்களை தகுதியான நபர்களை உருவாக்கி நாங்கள் வந்து இந்த சேவையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து ஆன்லைனில் தான், சண்டே மட்டும்தான் உங்களுக்கு கிளாஸ் வந்து இருக்கும். அன்னைக்கு வந்து டெஸ்ட் பேஜ் மாதிரி வச்சு நீங்கள் படிக்க வேண்டியதை உங்களுக்கு வந்து எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து படிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு கிளாஸ் வந்து ஒரு ஒன் ஹவர் கிளாஸ் இருக்கும். அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டெஸ்டெல்லாம் எழுதி முடிச்சுட்டு நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா T N P S C group four, group டூக்கும் நீங்கள் இதில் இதிலே காமனாக ஒரே சிலபஸ் தான். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் கொஞ்சம் நல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் mhc இல்லை அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் ஈஸியாக ஜாப் வாங்கிட்டு போயிடலாம். சரிங்களா? இது பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு வேறு யாரும் உங்க உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் பிடிஎஃப் மெட்டீரியலு, அதே மாதிரி முக்கியமான கைடன்ஸ் எல்லாமே நாங்கள் இந்த கிளாஸில் வந்து கொடுப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி நிறைய பேர் வேலைக்கு போயிருப்பீங்கள்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நிறைய சென்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் ரூபா கட்டி ஏமாந்துருப்பீங்க. சரிங்களா? கோச்சிங் சென்டரில் நிறைய பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படின்ட்டு ரூபா கட்டி கடைசி உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்கு அந்த மாதிரி போயிருக்கும். அந்த ஓலைச்சுவடிலேருந்து கொஸ்டின் எடுத்தது, இந்த மாதிரி சூழ்நிலைனால அடுத்து உங்களால் மேற்கொண்டு வீட்டில் அமௌண்ட் கேட்டால் அவங்கள திட்டுவாங்க. அதனால உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஒரு சரியான கைடன்ஸ் கிடைக்காம ரொம்ப சிரமத்தில் இருப்பீங்க. கூலி வேலை போய் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு இந்த இந்த ஆப்ஷன் இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இது முற்றிலும் இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக தான் இருக்கும். உங்களுடைய நம்பரோ எதுவுமே ஷேர் ஆகாது. யாரும் உங்களுக்கு கால் பண்ணி தொந்தரவு பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு லிங்க் வரும்போது நீங்கள் அட்டன் பண்ணிக்கிற வேண்டியதான். உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல் அனுப்பிடுவோம். நீங்கள் கிளாஸ் ஐடி மட்டும் அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு கிளாஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கைடன்ஸ் வந்து கொடுப்போம். அதை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கன்ஃபார்மாக பாஸ் பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா எம்ஹெச்சிசியில் பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.